ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று மார்கழி திங்கள் 7வது நாள். திருவெம்பாவையில் 7வது Pasuram த்தை நாம் படித்து பயன்பெற இருக்கிறோம். ஈசனை அடைவதற்கு என்ன வழி என்று மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் அருளியதன் ஒரு பங்குதான் இந்த திருவெம்பாவை. ஈசன் என்பவர் கடவுள் மட்டும் கிடையாது. அவரே ஆடல் கலைஞர், பாடும் புலவர், சிறந்த யோகி, போர் வீரன், சித்த வைத்தியன், களரிவர்ம கலைஞன், இசையில் வித்தகன், இப்படி சகல கலைகளிலும் முன் உதாரணமான ஒரு பூரணன். அவன் இடும் ஆணை என அன்பினால் ஒரு திருவடியார் மாடு மேய்க்கும் இடையனாகவே வாழ்ந்திருக்கிறார். ஓராண்டல்ல, இரண்டு ஆண்டு அல்ல, 3000 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். அவர் யார்? பின்பு பார்ப்போம். இப்பொழுது பதிகம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்பச் சிவனன்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னன் தீசேர் மெழுகொப்பாய் என்னாளை என்னரையன் இன்னமுதன்றெல்லாமும் சொன்னோங்கேல் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். என்ன ஒரு அங்கலாய்ப்பு பாருங்கள். தாயை போன்ற பெண்ணே, இந்த தூக்கமும் உன் சிறப்புகளில் ஒன்றோ? வானவர்கள் எண்ணி பார்ப்பதற்கும் அரியவனான பெரும் புகழை கொண்டவனான நம் ஈசனின் திருச்சின்னங்களான திருநீறு, ருத்ராட்சம் போன்றவற்றை அணிந்தவர்களை கண்டாலே சிவ சிவ என்று அடித்தொழுவாயே. ஈசனை போற்றி தென்னவனே எங்கள் தேனே அமுதீசனே என்று ஓலமிடும் போதே மெழுகாய் உருகி உணர்ச்சி வசப்படுவாயே. ஈசன் எனக்குரியவன், என்னரசன் எனக்கே உரிமையான இன்னமுதன் இப்போது புகழ்கிறோம், இப்போது உனக்கு என்ன ஆனது? இதையெல்லாம் கேட்டும் கூட நீ உறங்குகிறாயே. இப்படி உன் நெஞ்சம் இறுகி போகக்கூடாது. கருணையின் தலைவனான ஈசனை பற்றி இத்தனை சொல்லியும் எழாமல் இருக்கிறாயே, அந்த தூக்கத்தை ஒரு பரிசாக எண்ணுகிறாயா? பெண்ணே, இது தவறு. எழுந்து வா, ஈசனை அடையும் நேரம் வந்துவிட்டது, வா என்று தோழியர்கள் அழைப்பது போல் பாவனை செய்து மாணிக்க வாசகர் அழைக்கிறார். ஈசன் என்பவர் கடவுள் மட்டுமே கிடையாது, அவன் ஒரு பூரணன்.
வேதத்தின் பொருள் உரைத்த அந்தணன், வளையலும் ரத்தினங்களும் விற்ற வைசியன், சவுந்தர பாண்டியனாக ஆட்சி செய்ய சத்திரியன், வலை வீசி மீன் பிடித்த மீனவன், வயலில் நின்று வேளாண்மை செய்த விவசாயி, இப்படி சகல தொழில்களும் செய்த ஆனந்த கூத்தன். அவன் எந்த வர்ணத்திலும் எந்த குணத்திலும் சிக்கிக்கொள்ளாத நிர்குணன் சிவன். பிறப்போ அவதாரமோ எடுக்காத அனாதியான சிவன், அனைத்துமானவன். வெறும் முத்திரைகளில் உபநிடதங்கள் அனைத்தையும் உலகறியச் செய்த உத்தமன். இப்படி சிவத்தை எந்த வடிவத்திலும் வைத்து வணங்க முடியும் என்பதே சிவத்தின் பெருமைகளில் முக்கியமானது, முதன்மையானது. வேறு எந்த தெய்வத்தையும் இப்படி கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. எல்லாமுமாக இருக்கும் நம் ஆதி சிவனை விட்டு வேறெந்த தெய்வத்தை வணங்கினாலும் அது சிவத்தையே வணங்குவதாக அமையும். மார்கழி அதிகாலை வேளை, மகத்துவம் நிறைந்த புண்ணிய காலம். அந்த பொழுதில் உறங்கவே கூடாது. அது ஈசனை தொழும் அற்புதமான வேளை. உடலையும் மனதையும் பக்குவப்படுத்திக் கொள்ளும் அந்த பொழுதில் ஆலயத்தில் இருப்பதும் ஈசனுக்கு அருகில் இருப்பதும் அவசியமானது. தியானம் செய்யவும் சிவபூஜை செய்யவும் உகந்த வேளை இது. இந்த அதிகாலையிலே ஈசனோடு ஒன்றி தவம் இருந்தால் நல்ல குரு கிடைப்பார் என்கிறது சித்தர்களின் வாக்கு. ஏன், சிவமே நமக்கு குருவாகவும் கிடைக்கலாம் என்றும் அந்த சைவ உலகம் சொல்கிறது. சிவனே சிவஞானி ஆதலார் சுத்த சிவனே என அடிசேர வல்லார்க்கு நவமான தத்துவ நன்முத்தி நன்னும் பவமான தின்றி பரலோகமாமே என்று திருமந்திரம் சொல்கிறது. வைத்தியம், அறிவியல், வானவியல், யோகம், ஞானமாகிய சாஸ்திரங்களை ஐயன் திரிபர அனைவருக்கும் அளிக்கவே மானிட பிறவி எடுத்தவர் கைலை சிவயோகி. 18 சித்தர்களில் மூத்தவரான இவர் நந்தியம் பெருமானின் முதன்மை சீடர். அகத்தியரின் விருப்பப்படி பொதிகைமலைக்கு எழுந்தருள வரும்போது திருக்கேதாரம், பசுபதிநாத், அவிமுத்தம் என்னும் காசி, விந்தியமலை, திருப்பருப்பதம், திருக்காளத்தி, திருவாலங்காடு, காஞ்சி, தில்லை என பல இடங்களில் இறை அனுபவம் பெற்றுக்கொண்டு இறுதியாக திருவாவடுதுறையை அடைகிறார். ஈசனின் திருவிளையாடலால் திருவாவடுதுறையை அடுத்த சாத்தனூரில் பசுக்கூட்டங்களை பாதுகாக்கும் விதமான அந்த இறந்து போன அந்த மேய்ப்பன் உடலில் அவர் புகுந்தார். மேய்ப்பனை காணாமல் அந்த மாடுகள் அலைந்ததால் அதன் மேல் கருணை கொண்டு அவ்வாறு அவர் தன்னுடைய உயிரை அந்த உடலில் புகுத்தி கொண்டார். மூலன் என்னும் அந்த மேய்ப்பனாக வடிவெடுத்த அந்த சிவயோகி பசுக்களை ஒப்படைத்தவன் மீண்டும் தன் உடலை தேடுகிறார். ஆனால் அது மறைந்து போயிருந்தது.
அதுவும் ஈசன் சித்தமென உணர்ந்த திருமூலர் திருவாவடுதுறை அடைந்து அங்கு யோகத்தில் ஆழ்ந்தார். ஆண்டுக்கு ஒரு பாடல் என்ற வகையில் 3000 ஆண்டுகளாக பாடியிருக்கிறார். இது வெகு காலம் கழித்து திருஞான சம்பந்த பெருமான் திருக்கரங்களுக்கு கிடைத்தது என்கிறது புராணம். ஊனோடு தொடர்ந்த பிறவியை வீணாக கெட்டொழிக்காது, உணவு உறக்கம் என்று பொழுதழிக்காது இவ்வுலக ஆன்மாக்கள் உய்யும் பொருட்டு சரியை கிரியை யோகம் ஞானம் என்னும் நால்வகை நன்னறிகளும் மணக்கும் நால்வகை மலர்களாக கொண்டு திருமந்திர மாலையாகிய நூலை இறைவன் திருவடிக்குச் சூட்டினார் திருமூலர். இதுவே பக்தியின் உச்சம். எனவே மனம் கவரும் ஈசனின் அருளுக்கு ஏங்கும் என் அழகிய பாவையே, உறக்கம் களைத்து ஈசனை பாட எங்களோடு விரைந்து வா. அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார்க்கமுதன் அவனி வந்த எங்கள் பிரான் மாதிவர் பாகன் மரபெயின்ற வாசகன் மாமலர் மேயசோதி நம்பெருமான் சிவபெருமான் மலர்பாதம் போற்றி போற்றி என்று மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்தின் வழியாக நாம் வணங்கி பாடி தொழுதி ஏத்துவோம். வாருங்கள் தோழர்களே. ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.